சென்னை ஸ்ரீபெரும்புத்தூரில் அமைஞ்சிருக்கக்கூடிய பிளாஸ்டிக் ரிலேட்டடில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு மேனுஃபேக்சரிங் நிறுவனத்தில் வேலைக்கான ஆட்கள் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். இவங்க கொடுத்துருக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள், பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக 29 வயது வரை இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree வரைக்கும் படித்தவங்க அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான வேலை பார்த்தீங்கன்னா புரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளியில் உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான கிராஸ் சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 16,500 உங்களுக்கான கிராஸ் சேலரியாக இருக்கும். டேக் ஹோம் சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 14,500 உங்களுக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் ஓடி அவைலபிள். நீங்கள் ஓடி பார்க்குறீங்கன்னா 1 ஹவருக்கு பார்த்தீங்கன்னா 80 ரூபான்ற வீதத்தில் உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா canteen available, ESI, PF available அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் தான் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ப்ளஸ் ஓடி அவைலபிள். ஓடி பார்க்குறது உங்களுடைய விருப்பம் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்பு ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான மேலும் தகவல்கள் இன்னும் நீங்கள் எளிமையாக தெரிஞ்சுக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல இருக்குது. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான முழு விவரத்தை ஃபஸ்ட்டு அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்னு பாருங்கள். சூட்டபுளாக இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை செக் பண்ணி பார்த்துட்டு அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.